பதினாறுல விழுப்புரம் கோர்ட்ல முடிவுக்கு வருது.
ஓகே.
விழுப்புரம் கோர்ட்ல அக்விட்டல் ஆயிடுறாரு. அக்விட்டல்னா விடுவிக்கப்படுறாரு அந்த கேஸ்ல இருந்து.
சரி.
அப்ப முடிஞ்சிச்சுன்னு நீங்க நினைப்பீங்க.
ம். ஆமா, ஆமா.
ஆனா டிவிஎஸ்சி என்ன பண்றாங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுல
ம், ம்.
இப்போ பொன்முடி அவர்களுடைய செக் பீரியட் ஆகப்பட்டது ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும்.
ஓகே.
அந்த பீரியட்ல பொன்முடி அவர்களுக்கு என்ன வருமானம் இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? பிசினஸ் நடத்த முடியாது, டைரக்டர் இருக்க முடியாது, எந்த ஃபண்டையும் ஹேண்டில் பண்ண முடியாது, பர்சனல் பிசினஸ் பண்ண முடியாது, பர்சனல் கெயின் எடுத்துக்க முடியாதுன்னா அவருக்கு இருக்கக்கூடிய வருமானம், சோர்ஸ் ஆஃப் இன்கம் அவருடைய சம்பளம்.
ம்.
மறந்துடாதீங்க, எல்லா மினிஸ்டருக்கும் சம்பளம் இருக்கு.
இந்த ஃபிஃப்டி லேக்ஸ் அப்படிங்கிறது ஆன் what grounds? ஏன்னா ஈச் ஃபிஃப்டி லேக்ஸ் போட்டிருக்காங்க, அவங்களோட மனைவிக்கும் சேர்த்து போட்டிருக்காங்க. இதுக்கு ஏதாச்சும் பேராமீட்டர்ஸ் இருக்கா? On what grounds it is fifty lakhs as அந்த ஃபைன் போடுறாங்க? இந்த த்ரீ இயர்ஸ் அப்படிங்கிற போது இவரோட பதவி பறி போனது தானா, இல்ல மேல்முறையீடு போகும்போது அதை தக்க வச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டா?
ஒரு செல்வி அம்மா அவர்கள், செல்வி ஜெய ஜெயலலிதா அம்மா அவர்கள் அவர்கள் வந்து ஆஸ் ஆஃப் this day நிறைய பேர் வந்து கன்விக்டட் கன்விக்டட் சொல்றாங்க. அது தவறு. பாயிண்ட் நம்பர் ஒன், லா படி.
ஓகே.
காரணம் என்னன்னா, ஒரு சில அம்மா அவர்கள் மேல இந்த ப்ரொசீடிங்ஸ் வந்து abated, it is not convicted, it is not acquitted.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் Rajavel Nagarajan. பேசு தமிழா பேசு வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
பேசு தமிழா பேசு நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு உரையாட இருக்கும் சிறப்பு விருந்தினர் Advocate Sathyakumar அவர்கள். அவரை வரவேற்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்கம்மா. நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன்.
இன்னைக்கு ரொம்ப பரபரப்பா பேசப்படுறது அமைச்சர் பொன்முடி அவர்களுடைய தீர்ப்பு. இன்றோடு அவரோட அமைச்சர் பதவி மற்றும் எம்எல்ஏ பதவியுமே வந்து பறிக்கப்பட்டிருக்கு. இந்த தீர்ப்பு பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அடுத்த கட்டமா இது என்ன, எப்படி நகரும் நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ பொன்முடி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய is a senior and veteran politician. In fact Kalaignar Karunanidhi அவர்கள் இருக்கும் பொழுது he was almost the trust and lieutenant of Kalaignar Karunanidhi ஐயா அவர்கள். இன்ஃபேக்ட் அவர் வந்து பாத்தீங்கன்னா ப்ரொஃபஸரா தான் இருந்தாரு. பட் அவருடைய தமிழ் ஆள் புலமைனாலையும் அவருடைய செயல்பாடு, கட்சி தொண்டரா வந்ததுக்கு அப்புறம் அவர் வந்து எந்த அளவுக்கு டெடிகேட்டா இருந்தாருன்னு பார்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு தொண்ணூத்தாறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அவர் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டரா இருந்தாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவர் வந்து மூன்று துறைக்கு மந்திரியா இருந்தாரு. ஸோ எந்த அளவுக்கு அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல இம்பார்ட்டன்ட் பர்சனா இருந்தா அவருக்கு வந்து அந்த ஆளுமையும் இருக்கணும், பவர்ஃபுல் பவர்ஃபுல்லா இருந்து அந்த இடத்த வேற தக்க வச்சுக்கணும் இல்லையா?
பவர்ஃபுல்லா இருந்தது.
அப்போ எந்த கட்சியா இருந்தாலும், it's not about D M K, B J P, A D M K or anything, எங்க பொசிஷன் வந்தாலுமே அதை தக்க வச்சுக்கிறதுங்கிறது ரொம்ப கடினமான விஷயம். பட் மென்மேலும் வந்து பொன்முடி அவர்கள் பாத்தீங்கன்னா பல துறைக்கு வந்து அமைச்சரா வளர்ந்தாரு. ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவர் வந்து மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ், அதுக்கப்புறம் information technology and higher education மினிஸ்டரா பொன்முடி அவர்கள் இருந்தார். அப்படி இருக்கும் பொழுது பொன்முடி அவர்கள் மேல இரண்டு வழக்குகள் இருந்தது பிசி ஆக்ட்ல. ஏன்னா இதை நான் கிளாரிஃபை பண்ணும். ஏன்னா டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி பல நியூஸ்ல நான் பார்த்தது என்னன்னா, நிறைய நியூஸ்ல நான் பார்த்தது என்னன்னா, எல்லா இடத்துலயுமே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இது வந்து சோமோட்டோ ரிவிஷன் எடுத்த கேஸ்ல தான் இப்ப வழக்கு தீர்மானம் ஆயிருக்குன்னு ரிப்போர்ட் பண்ணியிருந்தாங்க.
ஆமா, அதுதான் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆமா, ஆமா.
நான் அந்த டைம்ல எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் மீடியா எல்லாரும் கால் பண்ணாங்க. ஸோ நான் அப்ப சொன்னேன் கிளியரா, இது வந்து ஒரு ஃபியூ ஹவர்ஸ் டைம் கொடுங்க, ஃபர்ஸ்ட் எந்த வழக்கு என்னங்கிறத வந்து நான் கிளாரிஃபை பண்ணி தான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் நான் கிளாரிஃபிகேஷன் கொடுத்தேன். என்னன்னா, பொன்முடி அவர்கள் மேல இரண்டு வழக்குகள் nineteen ninety six two thousand ஒன்ல இருக்கும் பொழுது பிசிஏ கேஸ்ல அந்த வழக்கு ஜூன் இருபத்தி மூணு அன்னி ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்போ முடிவுக்கு வருது. அது வேலூர் கோர்ட்ல வந்த கேஸ், விழுப்புரம் கோர்ட்ல இருந்து மாற்றி அமைச்சு வேலூர் கோர்ட்ல கேஸ் வந்து அங்க விடுவிக்கப்படுறாரு. அது மேல சூமோட்டோ ரிவிஷன் எடுத்து லார்ட்ஷிப் ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் அந்த ப்ரொசீடிங்ஸை ஸ்டார்ட் பண்ணாரு. அது சுப்ரீம் கோர்ட்ல பொன்முடி அவர்கள் வந்து பெட்டிஷன் போட்டு சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவை விசில் ப்ளோவர் பண்ணதுக்கும் we have to thank God Lordship Justice Anand Venkatesh போன்ற ஜட்ஜஸ் இருக்கிறதுக்குன்னு ஒரு அப்சர்வேஷன் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அதுல இன்டர்ஃபியர் பண்ணக்கூடாதுங்கிற அப்சர்வேஷன் கொடுத்திருந்தாரு.
இதுல இந்த இந்த சூழல் வரத்துக்கு என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க? Because அந்த கேஸ் வந்து ஃபர்ஸ்ட் விழுப்புரம்ல இருந்து அதுக்கப்புறம் வேலூர் மாற்றப்படுது. உடனே ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க.
ஆ ஆ
அண்ட் அந்த ஜட்ஜுமே ரிட்டையர் ஆயிடுறாரு. So is that the reason அத வந்து சோமோட்டோ போட்டு எடுத்திருக்காங்க, இல்ல வேற ஏதாச்சும் அதுக்குள்ளார விவகாரம்?
இல்ல அதுக்கு அந்த ஜட்மெண்ட் இங்க அது டெஃபினட்டா நம்ம டிஸ்கஸ் பண்ணா அந்த ப்ரொசீடிங்ஸ் போயிட்டு இருக்கு, அது முடிவுக்கு வரல.
ஓகே.
அதுக்கான சமன்ஸ் இஷ்யூ பண்றாங்க, ரெஸ்பாண்டன்ட் இப்போ வந்து ஆட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
டிசம்பர் ஒன்பதாம் தேதி கூட ப்ரொசீடிங்ஸ் போயிட்டு இருக்கு. அது நிலுவையில இருக்கு இப்போ, இப்போதைக்கு ரிவிஷன்ல இருக்கு, நிலுவையில இருக்கு.
ஓகே. அந்த கேஸ் நிலுவையில இருக்கு. ஓகே.
பட் எந்த கேஸ்க்கு இப்ப முடிவு வந்திருக்குன்றதான் பாயிண்ட். இந்த கேஸ் ஆகப்பட்டது அதுக்கப்புறம் ஃபைல் பண்ண கேஸ் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பீரியட்ல அவர் மூன்று துறைக்கு அமைச்சரா இருக்கும் பொழுது அந்த டைம்ல வந்து ரெண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆட்சி மாறும் பொழுது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஃபைல் பண்ண கேஸ் தான் இது.
ம், ம். ஓ! By A D M K government.
ரெண்டாயிரத்தி A D M K government சொல்றது D V A C, directorate of vigilance and anti corruption.
D V A C. Ah yes. Okay.
Anti corruption
அப்ப இருந்த government வந்து அந்த கேஸ் எடுத்திருக்காங்க. ம்.
See என்னன்னா நீங்க கரெக்டா கேக்குறீங்க, ADMK கவர்மெண்ட் ஆடி என்ன ப்ராப்ளம் வித் ரெஸ்பெக்ட் டு எக்ஸிகியூட்டிவ்னா, எந்த கட்சி ஆட்சிக்கு வருதோ அந்த கட்சியை வந்து மோஸ்ட் ஆஃப் the time வந்து என்ன சொல்றது ப்ளீஸ் பண்றதுக்கு ஆக்ஷன்ஸ் எடுப்பாங்க.
ஓகே.
நீங்க நீங்க கேட்டதுல கேள்வியிலேயே பதில் இருக்கு.
Irrespective of Please. Okay, okay.
Irrespective party, party ஆட்சி மாறி மாறி வரும்பொழுது அந்த எக்ஸிகியூட்டிவ்ல இருக்கிறவங்க வந்து எப்படி நடக்கிறாங்கன்றதை நீங்க தொடர்ச்சியா பார்த்துட்டு தான் இருக்கீங்க.
Right. ஆமா.
அதனால இந்த டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு எக்ஸெப்ஷன் நான் டெஃபினட்டா சொல்ல முடியாது. But however Directorate of Vigilance and Anti Corruption அவங்க எடுத்த முயற்சியில வெற்றி அடைஞ்சிருக்காங்க.
ஓகே.
யாரு யார் மேல வெற்றி அடைஞ்சிருக்காங்கன்னா பொன்முடி அவர்கள் மேல வெற்றி அடைஞ்சிருக்காங்க.
<chuckles>
அவங்க எடுத்த முயற்சி அது எதுக்காக எடுத்தாங்க, அப்போ வந்து ஏன் வந்து பொன்முடி அவர்களை டார்கெட் பண்ணாங்கன்றதுலாம் செகண்டரி.
Okay. Okay.
அது வந்து அவங்க Political வில்லு எக்ஸிகியூட்டிவோடைய எக்ஸி எக்ஸிகியூஷன் அது வேற.
Okay.
பட் அவங்க எடுத்தது வந்து ஃபேக்சுவலா இருக்கா?
So it took twelve it it took twelve years to uh get the judgment for this particular case இல்லையா? அந்த கே அந்த அந்த மாரி நம்ம எடுத்
கரெக்ட். இப்ப என்னன்னா டிசம்பர் அதாவது டூ தௌசண்ட் லெவன்ல போட்ட கேஸ் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல விழுப்புரம் கோர்ட்ல முடிவுக்கு வருது.
லெவன்ல. ஓகே.
விழுப்புரம் கோர்ட்ல அக்விட்டல் ஆயிடுறாரு. அக்விட்டல்னா விடுவிக்கப்படுறாரு அந்த கேஸ்ல இருந்து.
சரி.
அப்ப முடிஞ்சிச்சுன்னு நீங்க நினைப்பீங்க.
ம், ம். ஆமா, ஆமா.
ஆனா டிவிஎஸ்சி என்ன பண்றாங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுல
ஓகே.
மேல்முறையீடு போறாங்க ஹைகோர்ட்டுக்கு.
ம், ம்.
மேல்முறையீடு ஹைகோர்ட்டுக்கு போய் அது நிலுவையில இருக்கு ஹைகோர்ட்ல.
ஓகே.
அது நிலுவையில இருக்கும் பொழுது இப்ப முடிவுக்கு வருது டிசம்பர் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு setting set aside the acquittal order.
இருபத்தி மூணு. Okay, okay.
அன்னிய அன்னைக்கு வந்து சென்டென்சிங் கொடுக்கல, அதாவது முந்தா நேத்து, அது ஹைகோர்ட். இன்னைக்கு தான் வந்து சென்டென்சிங் கொடுத்திருக்காங்க.
ஓகே. இன்னைக்கு குடுத்துருக்காங்க. ம்.
மூணு வருடம் ஐம்பது லட்ச ரூபா ஃபைன்னு சொல்லிட்டு அந்த கேஸ்ல வந்து பொன்முடி அவர்கள் பிளஸ் அவங்க வைஃப் விசாலாட்சி அம்மா அவர்களும் இருக்காங்க.
ஐம்பது லட்சம் ரூபாய். ஓகே. To to uh
இதுதான் வந்து இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் இன்னைக்கு Ponmudi அவர்களோட.
to to get more clarity Sathya, இதுல இன்னும் நெறைய கிளாரிட்டி கிடைக்க, எக்ஸாக்ட்லி இந்த கேஸ் வந்து அவருடைய வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்தாரு அப்படிங்கிறது தான் இதோட வழக்கு இல்லையா? இந்த வழக்கு வந்து எந்த துறைய அவரு மையப்படுத்தி பண்ணியிருக்காங்க? இல்லாட்டா அவரோட இன்கம் பேஸ் பண்ணி தான் இத பண்ணியிருக்காங்களா?
ஆ கரெக்டான கேள்வி. ஏன்னா டிஸ்ப்ரோபோர்ஷனேட் அசெட் கேஸ் இது, சொத்து குவிப்பு வழக்குன்னு.
ம், ம்.
இப்போ அது கேட்கும் பொழுது வந்து எப்பயுமே வந்து நாங்க யோசிக்கிறது உண்டு, எல்லாரும் வந்து பொலிட்டிஷியன் தான் நிறைய சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பாக்குறோம். இப்போ பொலிட்டிஷியன் வந்து பொலிட்டிஷியனா இருக்கும் பொழுது எந்த கவர்மெண்ட் பதவியிலும் கிடையாது, மந்திரி கிடையாது. அதனால அவர் தொழில் நடத்தலாம். ஒரு டாக்டர் இருக்காங்க, டாக்டர் தொழிலும் பார்த்துக்கிட்டு பாலிடிக்ஸ்லும் இன்வால்வ் ஆயிருக்கலாம், அதுக்கு தடை கிடையாது.
ஓகே. ஓகே, ஓகே.
வாத்தியாரா ப்ரொஃபஸரா இருந்துகிட்டு பாலிடிக்ஸ்ல இருக்கலாம், சித்தாந்த அடிப்படையில இருப்பாங்க.
பொலிட்டிக்கலா. ம்.
ஸோ அதுவும் வந்து தடை கிடையாது. அதுக்கப்புறம் எம்எல்ஏவா இருந்துகிட்டு அவங்க ப்ரொஃபஷனை கேரி அவுட் பண்ணுவாங்க, வழக்கறிஞராவோ இல்ல டாக்டராவோ இல்ல ரியல் எஸ்டேட் கம்பெனியோ ஏதோ ஒன்று நடத்துவாங்க எம்எல்ஏவா இருந்துகிட்டு.
ம். டாக்டர்.
ஆனால் ஒன்ஸ் எம்எல்ஏ வந்து மினிஸ்டர் ஆனாவோ எம்பி வந்து மினிஸ்டர் ஆனாவோ அவங்க தொழிலையோ ப்ரொஃபஷனையோ கேரி அவுட் பண்ண முடியாது.
Okay.
Because it lead to office of place of profit. அதனால அவங்களுடைய செக் பீரியட் ஆகப்பட்டது மந்திரியான பீரியட்ல இருந்து ஸ்டார்ட் ஆயிடும்.
ம், ம்.
இப்போ பொன்முடி அவர்களுடைய செக் பீரியட் ஆகப்பட்டது ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும்.
ஓகே.
அந்த பீரியட்ல பொன்முடி அவர்களுக்கு என்ன வருமானம் இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? பிசினஸ் நடத்த முடியாது, டைரக்டர் இருக்க முடியாது, எந்த ஃபண்டையும் ஹேண்டில் பண்ண முடியாது, பர்சனல் பிசினஸ் பண்ண முடியாது, பர்சனல் கெயின் எடுத்துக்க முடியாதுன்னா அவருக்கு இருக்கக்கூடிய வருமானம், சோர்ஸ் ஆஃப் இன்கம் அவருடைய சம்பளம்.
ம். சம்பளம்.
மறந்துடாதீங்க, எல்லா மினிஸ்டருக்கும் சம்பளம் இருக்கு.
ஓகே.
ஸோ எல்லா மினிஸ்டருக்கும் lakhs and lakhs of salary இருக்கு, அலவன்சஸ் இருக்கு இருக்கு.
சம்பளம். ஆமா. வரி பணத்துல இருந்து. கண்டிப்பா, கண்டிப்பா.
யாரும் ஃப்ரீயா வந்து சேவை பண்ணல, இதான் fact.
Correct, correct.
In fact corporate ஜாப்ல இருக்கவங்க பதினெட்டு மணி நேரம் ஒர்க் பண்ணி ஒரு டெலிவர் பண்றவங்களுக்கு என்ன சேலரியோ அதே மாதிரி சேலரி எம்பி எம்எல்ஏக்கும் இருக்கு.
ஓகே. ம், ம்.
ஸோ அதை அதை மறந்துடுறாங்க நிறைய பேர், ஏதோ சம்பளமே வாங்காம எதுவுமே செய்ய சர்வீஸ் நினைச்சுக்கிறாங்க.
சர்வ சர்வீஸ்ன்னு நினைக்கிறேன்.
They're also earning well, அதான் ஃபேக்ட்.
okay. ஓகே.
லீகலாவே from the government through salary.
Okay.
ரெண்டாவது, அந்த சேலரியை தாண்டி என்ன வருமானம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு? மந்திரி ஆகும் வரை மந்திரி ஆகும் வரை அவருக்கு மந்திரி ஆகும் வரை அவருக்கு வந்து தொழில் பண்ணிருப்பாரு, அதுல வந்த வருமானம் இருக்குமா இருக்காதா?
இல்ல இதுல இதுல சத்யா எனக்கு
அதெல்லாம் அபிடேவிட்ல டிக்ளேர் பண்ணிருப்பாரா?
கண்டிப்பா இருக்கும். கண்டிப்பா பண்ணியிருப்பாரு.
அப்புறம் எம்எல்ஏ பீரியட்லயும் வந்து சோர்ஸ் ஆஃப் இன்கம் இருக்குமா? சோ இது எல்லாத்துக்கும் வந்து கணக்கு வழக்குகள் கரெக்டா வச்சுக்க வேண்டியது ஒரு ஒரு மந்திரியுடைய பொறுப்பு.
ம். இப்போ இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் ஏ டூவா அவங்க வைஃப் விசாலாட்சிய வந்து இதுல இன்க்ளூட் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கும் சேர்த்து தான் அந்த ஃபைன் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. சோ இப்ப இந்த கேஸ்ல நீங்க சொல்ற மாதிரி மந்திரி அவர் பேர்ல வச்சுக்க முடியாது அப்படின்ற பட்சத்துல அவங்க மனைவி பேர்ல சில தொழில்கள் வந்து அவங்க பண்ணலாம். இப்ப நான் ஒரு வீடு வச்சிருக்கேன்னா என் மனைவி பேர்ல அதை மாற்றுறதுக்கோ இல்ல மனைவி பேர்ல அந்த தொழிலை பண்றதுக்கோ வந்து இடம் இருக்குல்ல சட்டத்துல.
இப்போ என்னன்னா அது வந்து அதுதான் சொல்றேன், பண்ணணுமா பண்ணக்கூடாதா, பண்ணா எப்படி ரெக்கார்ட்ஸ் வைக்கணும், எப்படி வந்து ப்ராப்பரா டிரான்ஸ்பரண்டா இருக்கணுங்கிறது.
ம்.
It's a thin line of difference Lokesh.
okay.
நீங்க பாத்தீங்கன்னா, அதாவது சட்டத்துல வந்து அபெட்டர்னு ஆட் பண்ணிருக்காங்க.
ஓகே.
இப்போ அவங்க எந்த எவிடன்ஸை பேஸ் பண்ணி அதை ஆட் பண்ணிருக்காங்கன்றது the best known reason வந்து Directorate of Vigilance and Anti Corruption.
Okay.
Certain times சும்மாவே கூட ஆட் பண்ணி விட்டுருவாங்க, அதுவும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. I have seen in some cases where children also is added.
சும்மா எழு Okay.
இறந்ததுக்கு அப்புறமும் ப்ரொசீடிங்ஸ் அவங்க மேல போயிட்டு இருக்கும், யார் மெயின் அக்யூஸ்டோ.
ஓகே, ஓகே.
அப்படி பார்க்கும்பொழுது சில்ட்ரன் மேல எதுக்கு போட்டிருப்பாங்கன்னா அவங்க எஜுகேஷன் ஃபண்டை வந்து இதுல இருந்து கொடுத்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஆட் பண்ணி விட்டுருவாங்க.
ம், ம், ம். ம்.
One of the case I what I was looking at in one of the cases, அதுல பாத்தீங்கன்னா சில்ட்ரன் எஜுகேஷன் வந்து அவர் எங்கேயோ போய் படிச்சிருக்காரு, அந்த எஜுகேஷன் ஃபீஸ் கட்டியிருக்காரு, அந்த எஜுகேஷன் படிச்சதும் இந்த டிஸ்ப்ரொபோர்ஷன் அசெட்னாலதான் அப்படிங்கிற மாதிரி அலிகேஷன்ல ஆட் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி பல சட்ட சிக்கல்கள் இருக்கு.
Okay, okay.
பட் அவர் விசாலாட்சி அவர்கள் வந்து இதுல கிளப் ஆகப்படுறாரு. ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து டிவிஏசி கிட்ட இருக்கு, Directorate of Vigilance and Anti Corruption, அதை பேஸ் பண்ணி ஆட் பண்றாங்க அபெட்டரா.
ஓகே.
அது ஒண்ணு பக்கம். ரெண்டாவது, பொன்முடி அவர்களும் டிஸ்ப்ரொபோர்ஷன் அசெட் எவ்வளவு பர்சன்டேஜ் இருக்குது நீங்க எடுத்து பார்க்கணும் ரெக்கார்ட்ல. நீங்க வந்து ஜட்மெண்ட்ல சிக்ஸ்டி பர்சன்ட் மேல இருக்கு அதுல.
Okay, okay.
அப்போ நீங்க sixty percent excess one point seven five crores ரஃப்லி அந்த செக் பீரியட்ல லோகேஸ்வரி நீங்க புரிஞ்சுக்கணும்.
ஆமா, ஆமா. ம்,
செக் பீரியட்ல two thousand six two thousand eleven பீரியட்ல மந்திரியா இருக்கும் பொழுது எக்ஸஸா கண்டுபிடிச்சதே one point seven five crores
Okay.
cheque பீரியட்ல மட்டும்.
Okay.
அப்ப sources of known sources of income தாண்டி வந்த பணம் அது.
ஆமா, ஆமா. சோ இப்போ இந்த ம்.
அப்போ அந்த அதுக்கான ரெக்கார்ட்ஸ் வந்து நீங்க உடனே என்ன சொல்லுவீங்க, இன்கம் டாக்ஸ் டிக்ளேர் பண்ணிருப்பாரு.
இப்போ நமக்கு
இன்கம் டாக்ஸ் டிக்ளேர் பண்ணல.
ஓகே.
அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, ப்ராசிக்யூஷன் ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்றாரு பிலேட்டடா.
ஆ. ஓ! சரி.
ஃபைல் பண்ணி ஃபைல் பண்ணிட்டேனே அப்படின்னு சொன்னாக்க அது வந்து எடுத்துக்கொள்ளப்படாது அப்படிங்கிறது State of Tamil Nadu versus Suresh Rajan அப்படிங்கிற ஜட்மெண்ட், சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட்ல கைட்லைன்ஸ் கொடுத்திருக்காங்க.
ம்.
இன்கம் டாக்ஸ் ரெக்கார்டு எப்ப எடுத்துக்கணும் எடுத்துக்க கூடாதுன்னு சொல்லிட்டு.
ஓகே.
அந்த கைட்லைன்ஸ் படி ப்ராசிக்யூஷன் ப்ரொசீடிங் ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணா after thought. அதுல just because
That means he himself is declaring இல்லையா? That means he himself is declaring that நான் வந்து இத கேக்குது.
you got the point you got the point correct தானே? அப்ப இப்ப கண்டுபிடிச்சிட்டீங்க, நான் ஃபைல் பண்ணி நான் இன்கம் டாக்ஸ் கட்டிடுறேன்னு சொல்லிட்டா சொல்லிட்டா it does not prove the legality of income, it does not purify the source of that income.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா. கண்டுபிடிச்சுட்டேன். அதனால நான் கட்டுறேன். ம், ம், ம். Okay, okay.
அந்த ஆஸ்பெக்ட்லயும் இன்னைக்கு அப்சர்வேஷன் வந்து ஹைகோர்ட்ல வந்து கொடுத்திருக்காங்க. இந்த ஜட்மெண்ட்டை கோட் பண்ணிருக்காங்க. ஆக்சுவலா State of Tamil Nadu versus Suresh Rajan அப்படிங்கிற ஜட்மெண்ட்டை ட்ரையல் கோர்ட் மிஸ் பண்ணிருக்காங்கன்றத அப்சர்வேஷனா இன்னைக்கு கோட் பண்ணிருக்காங்க லொகேஷ்.
Okay, okay. இப்போ சத்யா, இந்த இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் இவர் கரண்டா அமைச்சராவும் இருக்காரு, மினிஸ்டராவும் இருக்காரு. தேர்ட்டி டேஸ் டைம் கொடுத்திருக்காங்க. அவர் வந்து ஒண்ணு வந்து சரண்டர் ஆகணும், அதர்வைஸ் ஹில் பி அரெஸ்டட் அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்காங்க. பிப்டி லேக்ஸ் வரைக்கும் வந்து அவங்களுக்கான ஃபைன் அமௌண்ட் போட்டிருக்காங்க. இந்த பிப்டி லேக்ஸ் அப்படிங்கிறது ஆன் what grounds? ஏன்னா ஈச் பிப்டி லேக்ஸ் போட்டிருக்காங்க, அவங்களோட மனைவிக்கும் சேர்த்து போட்டிருக்காங்க. இதுக்கு ஏதாச்சும் பேராமீட்டர்ஸ் இருக்கா? On what grounds it is fifty lakhs as அந்த ஃபைன் போடுறாங்க? இந்த த்ரீ இயர்ஸ் அப்படிங்கிற போது இவரோட பதவி பறி போனது தானா, இல்ல மேல்முறையீடு போகும்போது அதை தக்க வச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டா?
இல்ல, இது power of the adjudication. So இது வந்து கோர்ட்டோட power to determine on the matter.
Okay.
We don't have any say on it. அந்த லா வந்து ப்ரொவைட்ஸ் that provision அந்த power to the court.
ஓகே.
Power decides the the court the court decides this matter. But however வந்து கன்விக்ஷன் ஆர்டர் இஷ்யூ பண்ணதுக்கு சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸும் நடக்குது.
okay.
Because suspension of sentence பெட்டிஷனை போட்டிருப்பாங்க. So suspension of petition sentence கொடுக்குறாங்க. இந்த சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் ஆகப்பட்டது முப்பது நாள் அப்பீல் போற வரைக்கும், அப்புறம் சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் இது வேலிட் ஆக்சுவலா.
ம். ஓகே.
ஸோ அப்போ முப்பது நாளுக்குள்ள டெஃபினட்டா வந்து பொன்முடி அவர்கள் அப்பீல் போவார். பட் பாயிண்ட் டு பி noted, இந்த தேர்ட்டி டேஸ் எப்படி கவுண்ட் பண்ணுங்கிறது இருக்கு.
ம், ம்.
ஸோ இன்னைக்கே டெஃபினட்டா வந்து திராவிட முன்னேற்ற கழக வழக்கறிஞர்கள் இல்லாட்டி பொன்முடி அவர்களுடைய வழக்கறிஞர்கள் சர்டிஃபிகேட் காப்பி அப்ளை பண்ணியிருப்பாங்க.
ஓகே.
இன்னைக்கு இன்னைக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா, இல்ல நாளைக்கு அப்ளை பண்றாங்கன்னா இன்னைக்கு ஒரு நாள் தான் கவுண்டட் முப்பது நாள்ல.
ம், ம்.
அப்ப முப்ப ஒரு நாள் முப்ப அதாவது ஜட்மெண்ட் இஷ்யூ பண்ண date. So certificate copy apply பண்ணுவாங்களா? அந்த சர்டிஃபிகேட் காப்பி அப்ளை பண்ணி கோர்ட்ல கொடுக்குற வரைக்கும் அந்த period excluded.
O! Okay.
Let's assume பத்து நாளோ இல்ல பதினஞ்சு நாளோ,
so யூசுவலா என்ன டைம் எடுத்துப்பாங்க அது குடுக்கறதுக்கு?
it depends upon the court. Court இன்னைக்கு கூட கொடுக்கலாம், ரெண்டு நாளுக்கு அப்புறம் கொடுக்கலாம், ஒரு வாரம் ஆகும் sometimes.
ஓகே.
It depends upon the burden of the work burden of the court. அந்த ஆர்டர் வந்து இஷ்யூ பண்ற டேட், இதெல்லாம் வந்து டிபெண்ட்ஸ் அப்பான் ஆர்டர் இஷ்யூ பண்றது வந்து it's work load of the court. So அந்த period of applying the certificate copy and obtaining the certificate copy, that period is excluded as per law.
Okay, okay. அப்ப is there any சான்ஸ் இப்போ நம்ம ப்ரொலாங் பண்ணிட்டே போலாம் போலயே அப்படி இருக்கும் பொழுது.
இது சட்ட நுணுக்கங்கள்.
If in கேஸ் கோர்ட் சைட்ல இருந்து டிலே பண்றாங்க அப்படின்னா, இல்ல இவங்க அப்ளை பண்றதுக்குமே டிலே பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல நீங்க அப்படி சி நான் ப்ரொலாங்
இல்ல கோர்ட்டோட டைம் தானா இது? இவங்க உடனே அப்ளை பண்ணா கோர்ட் will respond.
இல்ல அவங்க அப்ளை பண்றதுக்கு டிலே இருக்கு. அதனாலதான் இந்த பாயிண்ட் நான் சொல்றேன். நான் ஸ்பெசிபிக்கா முப்பது நாள் என்ன கவுண்டர் என்ன கவுண்டர் இல்லைன்னு ஒரு கொஸ்டின் வருது இல்ல உங்களுக்கு.
Okay. Okay. So
Public holidays are anyway included. So அது ஒரு அது ஒரு இது கிடையாது தேர்ட்டி டேஸ் அப்பீலுக்கு.
okay. ஓகே. அப்ப அந்த இன்னைக்கு இப்ப டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட்னா ஜனவரி டுவெண்ட்டி செகண்ட்க்குள்ளார இதெல்லாம் நடக்கணும் அப்படின்றது வாய்ப்பு இருக்கா? இல்ல அ நீங்க சொன்ன மாதிரி
இல்ல டெஃபினட்டா அப்பீல் அல்ல, அதான் சொல்றேன், சர்டிஃபிகேட் காப்பி கொடுக்கறதுக்கு ஒரு பீரியட் ஆஃப் டைம் இருக்கும்ல, அப்ளை பண்ணி அப்டைன் பண்றது, அந்த period is excluded from the appeal.
ஆமா, ஆமா. ஆமா.
So அதனால அத ஒரு முப்பது நாளுக்கு மேல தேவை அப்பீல் வந்து ஸ்ட்ராங்கா போடணும்னு நினைச்சாங்கன்னா சர்டிஃபிகேட் காப்பி அப்ளை பண்ணிட்டு எப்போ அப்டைன் பண்றாங்களோ அந்த பீரியட் எக்ஸ்க்ளூடுங்கிறத நான் லா பாயிண்ட் சொல்றேன்.
ஓகே. ம். Okay, okay. So இப்ப அடுத்த கட்டமா இவங்க வந்து இதே ஜட்ஜ்மென்ட்ட வச்சுட்டு அ சுப்ரீம் கோர்ட் போகும்பொழுது, இதுல வந்து இந்த தீர்ப்பு மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா? யூசுவலா அந்த மாரியான அ லூப் ஹோல்ஸ் இருக்குமா இந்த கேஸ் பொறுத்தவரைக்கும்?
சி இது மாறுமா மாறாதாங்கிறது it's power of the court decide. But தீர்ப்புகள் வந்து இதுக்கு முன்னாடி பல பல கேசஸ் ஆ ரைட் இப்போ முப்பது நாளுக்கு அப்புறம் அப்பீல் போறாங்க.
But what will be the time period they will டேக்ன்றது. ஆமா.
ஸோ அகைன் அட்மிஷனுக்காக ஆர்கியூ பண்ணணும், அப்பீல் அட்மிட் ஆகணும். அட்மிட் ஆனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா depends upon the urgency of the prosecution,
ம்.
urgency of the prosecution, two urgency of the petitioner, three time availability of the Supreme Court.
Okay.
இந்த மூணு ஃபேக்டர் வந்து நீங்க வந்து என்னைக்குமே மறந்துடக்கூடாது.
ஓகே.
எத்தனை நாள் முடியும் அப்படிங்கிற கேள்வி ஒண்ணு கேக்குறீங்கல்ல, எத்தனை நாள்ல முடியும்னு ஒரு கேள்வி கேட்கறதுக்கு பதில் வந்து மூணு ஃபேக்டர் நான் சொல்றேன்.
அப்போ அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி இப்ப இவரு ம். ஓகே.
ப்ராசிக்யூஷனோட அர்ஜென்சி. இப்ப நீங்க நீங்க சொல்லுங்க, ப்ராசிக்யூஷன் வந்து இந்த மேட்டர்ல இந்த தேதியில அர்ஜென்சி காட்டுவாங்களா?
கண்டிப்பா மாட்டாங்க.
ஏன்
They wanted to delay தானே. இந்த தேர்ட்டி டேஸ் குடுத்திருக்காங்க. அவர சரண் சரண்டர் ஆகுறது.
இல்ல இல்ல ப்ராசிக்யூஷன் ப்ராசிக்யூஷன்னா ப்ராசிக்யூஷன் ஸ்டேட்னா இவங்க D V A C, Directorate Vigilance and Anti Corruption,
okay. Okay.
state government தானே,
ஆமா, ஆமா, ஆமா.
அவங்க அர்ஜென்சி காட்டணும்ல.
அப்ப எப்படி காட்டுவாங்க? ஏன்னா கரண்ட் கவர்ன்மென்ட்ல இவங்க கவர்ன்மென்ட் இருக்கு இல்லையா?
அந்த லாஜிக்கு நீங்க வரீங்கல்ல, அப்ப நீங்க அது ஒரு பாயிண்ட்.
சோ அப்ப கண்டிப்பா காட்ட மாட்டாங்க. கண்ட்ரோல் அவங்க கிட்ட இருக்கும்.
சரி, பெட்டிஷனர் வந்து அப்பீல் அட்மிட் ஆன அர்ஜென்சி காட்டுவாரா?
அர்ஜென்சி இருக்கும் கண்டிப்பா அவங்க சைட்ல இருந்து.
இல்ல, அவங்க இப்ப வந்து ஆர்டர் வந்து கன்விக்ஷன் ஆர்டர் இல்லையா, அட்மி அப்பீல் அட்மிட் ஆயாச்சுன்னா அவங்களுக்கு அவர் வந்து திருப்பி இந்த கன்விக்ஷன் வந்து வெளில வரணும் அப்படிங்கிறது இருந்தா அப்ப அவர் வந்து அர்ஜென்சி காட்டுவார், அவர் வந்து அர்ஜென்ட் பெட்டிஷன்ஸ் போடுவாரு, எல்லாம் பண்ணுவார்.
ம், ம். ஆமா. ஆ ஆப்வியஸ்லி, ஆப்வியஸ்லி.
So it depends upon three factor.
ஆமா.
கோர்ட்டோட டைம், கோர்ட் வந்து it's anyway court வந்து டிசைட் பண்ணி கூட அது வந்து ஃபாஸ்டா முடிக்கிறதோ என்ன பண்றதுங்கிறது கோர்ட்டோட பவர், அது வந்து யாரும் வந்து தீர்மானிக்க முடியாது.
ஆமா.
பட் இந்த ரெண்டு ஃபேக்டருமே வந்து இவங்க கிட்ட இருக்க ஃபேக்டர்,
ஆமா, ஆமா. ரெண்டு ஃபேக்டருமே அவங்க சைட்ல தான் இருக்கு.
அந்த ஃபேக்டர் இருக்க ஃபேக்டர். ஸோ நார்மல் டைம் எடுத்தா கூட ஃபாஸ்டா முடிச்சுக்கணும்னு நினைச்சா அதுக்கான பெட்டிஷன் Ponmudi அவர்கள் தான் போடணும். ஸோ that ஃபாஸ்டா முடிச்சுக்கிட்டு அவர் அவருக்கு ஒரு சமயம் அவர் சீக்கிரம் முடிச்சுக்கணும் சுப்ரீம் கோர்ட்ல, so that he can come back அப்படின்னு ஐடியா அவர் வச்சிருந்தாருன்னா அவர் பண்ண போறாரு.
இல்ல, is there பாசிபிலிட்டி? அதான் அவரோட கம்பேக்கு இங்க பாசிபிலிட்டி இருக்கா? ஏன்னா இப்ப பதவி அப்படிங்கிறது பறி போயிடுச்சு அப்படிங்கிறது தான் இப்ப ஃபேக்டர்.
சி சி ராகேஸ்வரி, நீங்க நீங்க என்னன்னா இப்போ நிறைய பொலிட்டிஷியன்ஸ் வந்து possibilities and probabilities of the court judgment பத்தி பேசுறாங்க.
இப்போ கம்பேக்கான வாய்ப்புகள் இருக்கு.
அது நான் தவறுன்னு நான் சொல்லுவேன்.
ஓகே. ஓகே.
ஒரே ரீசன் தான், judiciary is independent.
ம், ம்.
With respect to that there is nothing called possibility and probability.
Okay.
Court's decision, court's power, அவ்வளவுதான். நீங்க ப்ராபபிலிட்டி பாசிபிலிட்டிய லெஜிஸ்லேட்டிவ் அண்ட் எக்ஸிகியூட்டிவ்ல கேட்கலாம்.
இல்ல இப்போ இந்த ஒரு எக்ஸாம்பிள் கேட்கணும். ஓகே. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா Okay.
ஜுடிஷியரி பத்தி கேட்கக்கூடாது, ஏன்னா it's appellate court decision.
இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்ப ராகுல் காந்தியோட கேஸ்ல வந்து அவர் எம்பியா இருந்து நீக்கப்பட்டார் இல்லையா? அதுக்கு பிறகு ஜட்ஜ்மென்ட்ல சேஞ்சஸ்லாம் வந்து மறுபடியும் அவர் வந்து அந்த எம்பி பதவி திரும்ப அவருக்கு கிடைச்சது. சோ இங்க பொன்முடி அவர்களுக்கு அந்த மாதிரியான ஏதாச்சும் வாய்ப்புகள் அப்படிங்கிறது இதுல இருக்குமா? Because convicted
C வாய்ப்புகளை விட நான் என்ன பாக்குறேன்னா கிரவுண்ட்ஸ் ஆஃப் அப்பீல் என்னவா இருக்கும்ன்றதான் பாயிண்ட். கிரவுண்ட்ஸ் ஆஃப் அப்பீல் வந்து அவரது வந்து ரெண்டு கொஸ்டின் இருக்கு.
okay.
Pertinent question of law. Pertinent question of law என்ன? டிஸ்ப்ரொபோர்ஷனட் அசெட்டை ரிப்போர்ட் பண்ணிருக்காங்க செக் பீரியட்ல.
ஓகே.
Point number one.
ம்.
Disproportionate அசெட்டுக்கு sources, known source of income காட்டணும்.
ஆமா.
அந்த நோன் சோர்ஸ் ஆஃப் இன்கம் அக்செப்டபிளா இருக்கணும் அந்த பீரியட்ல. அப்ப நோன் சோர்ஸ் ஆஃப் இன்கம்க்கு காட்டுறதுக்காக இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்றாரு. அது வந்து கொஸ்டின் ஆஃப் லா. அந்த கொஸ்டின் ஆஃப் லா வந்து well settled by Supreme Court, கைட்லைன்ஸே இருக்கு. In case of State of Tamil Nadu versus Suresh Rajan அந்த கேஸ்ல அது வந்து one of the question of law definitely Ponmudi will be raising, because அதனால தான் sixty four percent more than sixty percent வந்து டிஸ்ப்ரொபோர்ஷனேட்டா இருக்கு.
ம். ம்.
ரெண்டாவது வந்து விசாலாட்சி அவர்களோட கிளப் பண்ணிருக்கிறது.
ஆமா, ஆமா.
மூணாவது அவங்க கேஸ்ல இருக்கக்கூடிய வேற ஏதாவது இன்கிரீடியன்ஸை பேஸ் பண்ணி அவங்க கொஸ்டின் ஆஃப் லா ரைஸ் பண்ணுவாங்க.
Okay, okay.
இந்த question of law appeal admit ஆகி அது ப்ரொசீடிங்ஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்ல போகும். ஸோ இது எந்த பாயிண்ட் அவங்க ரைஸ் பண்றாங்கன்றதுக்கு வந்து அவங்க ஆராய்ச்சி பண்ணி இதுல மூணு ஆக்ட அவங்க வந்து தெரிஞ்சுக்கணும்.
ம்.
Prevention of Corruption Act, Representation of the People Act, Election Code of Conduct declare பண்ண அஃபிடேவிட், அவருடைய past income tax record. Past income tax records important.
Okay, okay.
ஏன்னா அவங்க பூர்வீக சொத்துல இருந்து பணம் வந்திருக்கு, அதுல எக்ஸ்க்ளூட் ஆயிருக்கணும், ஆனா இன்க்ளூட் ஆயிருக்கு அப்படிங்கறதெல்லாம் எப்படி வந்து அவர் பிரசன்ட் பண்ண முடியும்? And by the way, High Court and Supreme Court is a question of law இருந்தா மட்டும்தான், because they're constitutional courts.
Okay. Okay. இப்போ
So question of fact already decided in the trial court.
Okay. இப்போ இந்த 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 ஜட்ஜ்மென்ட்லயே வந்து அவங்க ரெண்டு விஷயம் கோட் பண்ணியிருந்தாங்க.
Fact பொறுத்த வரைக்கும்
ஒண்ணு வந்து முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள பத்தி கோட் பண்ணியிருந்தாங்க. அதே ADMK ல இருந்து ஒரு மினிஸ்டர் பாலகிருஷ்ணன் ரெட்டின்னு நினைக்கிறேன். அவரோட அவரோட கேஸுமே இதுல கோட் பண்ணியிருந்தாங்க. Because இவங்கெல்லாம் தான் அமைச்சர்களா இருக்கும்பொழுது கன்விக்ட் ஆகி ஜெயிலுக்கு போக வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கு. அந்த வரிசையில இப்ப வந்து பொன்முடி அவர்களோடதும் கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு he got convicted and அவரும் ஜெயிலுக்கு போக வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. சோ இத பத்தி உங்க வியூஸ் என்ன?
இப்போ ஃபர்ஸ்ட் இது வந்து இதை கிளாரிஃபை பண்ண விரும்புறேன்.
புரட்சித்தலைவி அம்மா அவர்கள், செல்வி ஜெய ஜெயலலிதா அம்மா அவர்கள் அவர்கள் வந்து as of the as of this date நிறைய பேர் வந்து கன்விக்டட் கன்விக்டட் சொல்றாங்க, அது தவறு. Point number one, லா படி.
Okay.
காரணம் என்னன்னா, புரட்சி அம்மா அவர்கள் மேல இந்த ப்ரொசீடிங்ஸ் வந்து abated. It is not convicted, it is not acquitted in Supreme Court. நீங்க எடுத்து Relevant paragraph எடுத்து பார்க்கலாம்.
Okay.
பேராகிராஃப் த்ரீ ஃபார்ட்டி ஒரு பேராகிராஃப் அது.
But அவங்க கோட் பண்ணி ம்.
அந்த பேராகிராஃப்ல எடுத்து பார்த்தீங்கன்னா proceedings of proceedings on Selvi J Jayalalithaa, former C M of Tamil Nadu வந்து அபேட்டட்.
Okay.
அதனால யாராவது வந்து கன்விக்டட் அப்படின்னு சொன்னா அது தவறு, அது not not lawful, in fact unlawful word அது ஆக்சுவலா. சோ ரெண்டாவது கேஸ்க்கு வாங்க.
Okay, okay.
பாலகிருஷ்ண ரெட்டி அவர்கள் வந்து ஒரு கேஸ்ல கன்விக்ட் ஆறாரு நினைக்கிறேன். ஒரு சின்ன ஒரு கேஸ் அது, கன்விக்ட் ஆறாரு.
ம், ம்.
ஆனா மந்திரி பதவியில இருந்து அவரு போயிடுறாரு because conviction இருக்கிறதுனால. சோ அதுக்கப்புறம் present status of this case நமக்கு தெரியல என்ன சுச்சுவேஷன் அந்த கேஸ் இருக்குன்னு சொல்லிட்டு.
okay. ம், ம்.
பட் பொன்முடி அவர்களோட கேஸை வந்து இது வந்து பொன்முடி அவர்களோட கேஸ் எப்படின்னா லோவர் கோர்ட்ல அக்விட்டட், ஹை கோர்ட்ல இப்ப கன்விக்டட்.
ஓகே. ம். ஓகே.
சுப்ரீம் கோர்ட்ல ஹை கோர்ட்ல ஏன் கன்விக்டட்னா கன்சிடரிங் அந்த அப்சர்வேஷன் கொடுத்திருந்தாங்க, State of Tamil Nadu versus Suresh ராஜனுங்கிற கேஸ்ல income tax records post prosecution எடுத்ததுக்கு அப்புறம் ஃபைல் பண்ணி சப்மிட் பண்றது எடுத்துக்கணுமா வேணாமான்றது.
ம்.
ஏன் எடுத்துக்க கூடாதுன்றது அந்த ஜட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. Because filing of the income tax return does not prove the legality of the income.
Okay.
அது வந்து ஆஃப்டர் தாட் தேர்ட்டின் ஒன் இக்கு தேர்ட்டின் ஒன் டூக்கு சப்போர்ட் ஆகாதுங்கிறது well established law.
Okay.
Considering it, Ponmudi அவர்கள் இந்த கொஸ்டின் ஆஃப் லாவை பர்டினென்டா வச்சுக்கிட்டு தான் டிராவல் பண்ண போறாரு. ஸோ லோவர் கோர்ட்ல acquitted, that is special court for M P எம்எல்ஏல acquitted Ponmudi அவர்கள், இப்போ கன்விக்டட், இப்போ அப்பீல் போறாரு சுப்ரீம் கோர்ட்ல. டிசைட் பண்ண போறது அபெக்ஸ் கோர்ட் தான். அபெக்ஸ் கோர்ட் என்ன டிசைட் பண்ண போறாங்கன்றத ஸ்பெகுலேட்டோ ப்ராபபிலிட்டியோ ப்ரிடிக்ஷனோ பண்றது, ஈவன் பொலிட்டிஷியன்ஸ் வந்து பொலிட்டிக்கல் பாயிண்ட் ஸ்கோர் பண்றதுக்கு பண்றது தவறு தான் நான் சொல்லுவேன்.
ம். இப்போ இந்த இதே பொன்முடி அவர்கள் மேல இன்னொரு வழக்கும் நடந்திருக்கு. சோமோட்டோ போட்டு ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் இன்னொரு வழக்கு அதுவும் நடந்துட்டு இருக்கு. சோ அதோடைய அ தீர்ப்பையுமே வந்து விரைவுபடுத்துவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாமா? ஏன்னா இப்ப ஆல்ரெடி இந்த விஷயத்துல வந்து he he got convicted இல்லையா? சோ அதையுமே விரைவுபடுத்தி அதுக்கான தீர்ப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஸோ அது அதான் சொன்னேன் உங்களுக்கு, நல்லா புரிஞ்சுக்கோங்க. எனி கோர்ட் ப்ரொசீடிங்ஸ்ல மூணு விஷயம் இருக்கு. தி ப்ராசிக்யூஷனுடைய urgency to petitioner in case இந்த அந்த கேஸ்ல பெட்டிஷன் கிடையாது, என்ன சுவோமோட்டோ ரிவிஷன்.
ஆமா.
ஸோ ப்ராசிக்யூஷனோட அர்ஜென்சி, கோர்ட்டோட டைம். ஸோ இந்த எந்த டைம்ல அது வந்து அந்த டைமிங் ஏற்ற மாதிரி தான் அந்த ப்ரொசீடிங்ஸ் வந்து ப்ரொசீட் ஆகும்.
Okay.
அதனால we cannot predict that also. So court will take its time because they have to follow the due process of law.
Okay.
For revision case, they are following the due process of law of uh, issuing notice to the previous uh, அந்த ஜட்ஜ் யார் வந்து டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட்டை பாஸ் பண்ணாங்களோ, நெக்ஸ்ட் இப்போ யாரெல்லாம் அதில் ஆட் பண்றாங்கன்றதும் அந்த ப்ராசஸும் போயிட்டு இருக்கு. ஈவன் டிசம்பர் நைன்த் அன்னைக்கு கூட proceedings were going on with respect to that case.
Same.
Considering the court follows the due process of law, so they have their uh, uh, time to be taken for the due process of law. அதனால நம்ம சொல்ல முடியாது எப்போ வரும் என்ன வரும்னு சொல்லிட்டு. சீக்கிரமா முடியலாம், ஃபியூ இயர்ஸ் கூட ஆகலாம். அது depends upon the court time அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ண விரும்புறேன்.
ஓகே. இந்த இடத்துல வந்து இன்னொரு மே முறையீடும் அவங்க வச்சிருக்காங்க. அவங்களோட வயசு பிளஸ் அவங்களோட ஹெல்த் வந்து ஒரு ஃபேக்டரா வச்சு ஏதாச்சும் அவங்க டைம் லிமிட்டை வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இங்க இருக்கா? ஏன்னா அது ஒரு ஃபேக்டரா அவங்க முன் வச்சிருக்காங்க.
ஆ டைம் வந்து இப்போ வந்து சஸ்பென்ஷன் சென்டென்ஸ் போடும்போது அதை பத்தி சொல்லியிருந்தாங்க. So all those factors they will be placing as part of the appeal.
ம், ம்.
So we have to wait and watch அந்த ஃபேக்டர்ஸ் எப்படி வந்து அபெக்ஸ் கோர்ட் கன்சிடர் பண்றாங்கன்றதை நம்ம வெயிட் அண்ட் வாட்ச் பண்ணணும்.
okay. எங்களோடு இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றிம்மா, ரொம்ப நன்றி.
Thank you.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் Rajavel Nagarajan. பேசு தமிழா பேசு வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.